Tamil media பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழர் சேனை கட்சியின் நிறுவனர் தலைவர் எருமலை ராமச்சந்திரன் அவர்களை சந்தித்து சமகால அரசியல் குறித்து பேச போகிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து ஒரிசால ஒரு தமிழன் வந்து தமிழன் சொல்கிறத கேட்கணுமா, தமிழன் சொல்படி ஆட்சி நடக்கணுமான்னு சொல்லிட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அந்த விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
அமித்ஷா வந்து அவர் இந்தியரான்னு எனக்கு சந்தேகமாக இருக்கு. ஏன்னா இந்தியராக இருந்தால் ஒரு இந்தியரை வந்து இப்படி குறைச்சி பேசுகிற இருக்க மாட்டாங்க. அதுபோல் அமித்ஷாவுக்கு வந்து வரலாறு தெரியாது. அவர் என்ன சொல்கிறாரு, ஒரிசா வந்து பூரி ஜெகநாதர் கோயில் விவகாரம், அது மோடி வந்து அந்த சாவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க, தமிழர் கையில் இருக்குது, இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு காலத்தில் ஆங்கிலேயர் காலத்தில் மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருக்கும்பொழுது ஒரிசா, கேரளா, ஒரிசா, ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா எல்லாம் சேர்த்து தான் மெட்ராஸ் பிரசிடென்சி வெள்ளைக்காரன் வச்சிருந்தான். அப்போது சென்னையினுடைய மெட்ராஸ் கட்டுப்பாட்டில்தான் ஒரு காலத்தில் ஆங்கிலேயர் காலத்தில் அது இருந்துன்ற வரலாறே இந்தியாவில் அமைச்சராக இருக்கிற இந்த அமித்ஷாவுக்கு தெரியலன்னா அப்புறம் இந்த மாதிரி பைத்தியக்காரங்களெல்லாமா அப்பா இட்டு வந்து அமைச்சராக்குறது? நீ குஜராத்லேருந்து வந்து எங்களுக்கு வந்து அமைச்சராகுவியா? குஜராத் தானே உன் ஊர், நீ குஜராத்ல இருந்து போ. அப்போ அவர் நீ யாரை சொல்ற? அவர் ஐஏஎஸ் அதிகாரி தமிழர் வி.கே. பாண்டியன் தான் சொல்ற, கார்த்திகேய பாண்டியன் தானே சொல்ற, நவீன் பட்நாயக் வந்து அவரை வாரிசா எடுத்துக்கிட்டாரு. உனக்கு என்னய்யா பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? அப்ப நீ குஜராத்ல இருக்கிறவன் எங்களை ஆளும் பொழுது ஒரு தமிழர் ஒரு ஒரிசாவை ஆள்றதுல என்ன தவறு இருக்கு? நீ இந்தியனா பாரு, ஏன் தமிழனா பிரிச்சு பார்க்குற? தமிழ்நாட்டுக்கு ரோடு ஷோ சாவுக்கு போடுற மாதிரி மாலையை ரோட்டில் அள்ளி அள்ளி பூவை போட்டுக்கிட்டு போகும்போது தமிழர் ஓட்டு மட்டும் இனிச்சிச்சா இந்த அமித்ஷாவுக்கு? இனிச்சிச்சா? அப்பா நீ தமிழன் வேற, நான் வேற, இந்த ஷா வேறன்னு நீ முடிவு பண்ணியிருந்தனா நீ எதுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்த ஓட்டு கேட்கறதுக்கு? இல்லையா? ஏன் வந்த? தமிழனை வந்து சாவி எடுத்துட்டு போறான். அது சொன்னதை பாரு, எடுத்துட்டு போறான். யாரை கேட்டு எடுத்துட்டு போகணும்? எப்படி யார் எடுத்துட்டு போனா எங்க இருக்கு? அது என்ன அந்த அலிபாபா 48 திருடர்கள் மாதிரி கதை கட்டி சொல்லக்கூடாது இல்ல? எதுக்கு அப்ப திருட்டு பழி பட்டம் யாருக்கு கட்டுற? அப்ப நீங்க வந்து ரொம்ப யோக்கியமா? குஜராத்தில் வந்து இந்திய பொருளாதாரத்தை நாசம் பண்ணது குஜராத்தில் இருக்கிற முதலாளிகள் தெரியுமா? எத்தனை ஷா இருக்கிறான் தெரியுமா? அதுல அவன் ஜாதிக்காரன் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அப்ப எத்தனாயிரம் கோடி, இத்தனை பல லட்சம் கோடியே இந்திய பொருளாதாரத்தை ஆட்டைய போட்ட அந்த அமித்ஷா வந்து ஒரு தமிழனை கொச்சப்படுத்துறன்னா உனக்கெல்லாம் அமைச்சராக இருந்தா உனக்கு அந்த அளவுக்கு கொழுப்பா?
இல்லை, அதே போல் மோடி அவர்களும் வந்து ஒரிசால இருக்க பூரி ஜெகநாத் கோயிலோட சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, தமிழ்நாட்டில் ஒழிச்சு வச்சிருக்காங்க மாதிரிலாம் பேசியிருக்காருல.
ஒரிசா கோயிலை கட்டது இந்த மோடி நான் கேட்கிறேன், நான் சொல்றேன், அனந்தவர்மன் எல்லாம் எழுதிங்க தமிழர்களே, ஒரிசா பூரி ஜெகநாதர் கோயிலை கட்டிய தமிழ் மன்னன் அனந்தவர்மன், அது தெரியுமா அந்த மோடிக்கு? கோயிலை கட்டினது தமிழன், கோயில்ல இருக்கிற சாமியே தமிழ் சாமி இல்லையா? அங்க இருக்கிற பீடமே கோரக்கர் சித்தர் பீடம். கோரக்கர் சித்தர் பீடம். கோரக்கர் என்பது யாருன்னு இந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். இங்கே தமிழகத்திலே கோரக்கர் ஜீவசமாதி ஆயிருக்காரு. உலகம் முழுக்க சுத்தின கோரக்கர், அவர் சாம்பவர் குலம்னு சொல்லுது. அப்ப நீ யாரை இழிவுபடுத்துற? யாரை இழிவுபடுத்துற? நீ அங்க இருக்கக்கூடாது இல்ல. முதல்ல தமிழன் பூசை பண்ண வேண்டிய இடத்துல இவங்களை விட்டதே தப்பு. நான் சொல்றேன், தமிழன் கட்டின கோயில் உங்களுக்கு என்னையா வேலை இருக்கு? தமிழன் கட்டின கோயில் சாவி தமிழ்நாட்டில் இருக்காத பின்ன உங்க வீட்டுல இருக்கும்? கேள்வி இருக்கா இல்லையா? தமிழன் கட்டின கோயில் சாவி தமிழன் கட்ட இருக்கிறதுல என்ன தப்பு? அப்படியே இருந்தாலும் ஒரு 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 மனிதனுடைய அறிவை இந்தியா சட்டத்தை மதிக்காமல் நவீன் பட்நாயக்கை கேட்க வேண்டிய கேள்வி, நீ அவரை கேட்டிருந்தனா எடுத்து அவர் நல்லா சொல்லியிருப்பார். ஏன் அரசியல் வாரிசை கேட்கறதுக்கு நீ யார், உன் கட்சி விவகாரமா அப்படின்னு கேட்டிருப்பார். நீ ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி பேசுற. ஆஹா ஏ இஸ்கோ தமிழ்மே திருக்குறள்மே அப்படின்னு சொல்ற. என்ன திருக்குறள் எப்படி பேசுனீங்க? இதெல்லாம் என்ன இது பித்தலாட்ட பேச்சு? எதுக்கு ரெட்டங்க பேச்சு பேசிட்டு இருக்கிறீங்க? இது தெற்குல ஒரு பேச்சு, வடக்குல ஒரு பேச்சு பேசுறதெல்லாம் இதெல்லாம் வந்து நல்ல குடும்பத்துல பிறந்தவனுக்கு இது அடுக்குமா? நம்ம பேசுவோமா? இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறி மாறி பேசுவோமா? அங்க வடக்க ஓட்டு கேட்கும் போது ஒரு பேச்சையும், தெற்க வந்தா தமிழ் இனிக்குது, வடக்க போயிட்டா தமிழ் வந்து விரோதி, தமிழர் விரோதி. தமிழர் விரோதின்னா தமிழன் ஓட்டு நீ எதுக்கையா கேட்க வந்தோன்னு தான் நம்ம கேட்கிறோம். நீ எதுக்கு வர? நீ அடுத்த முறை தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பாரு, நாம பார்க்கிறோம் தமிழர் சேனை என்ன செய்யுதுன்னு பாரு, வந்து பாரு. வா, இப்ப தமிழனை கொச்சப்படுத்திட்டு இல்ல, தமிழனுக்கு திருட்டு பட்டம் சாவியை திருட்டு போனான்னு திருட்டு பட்டம் கட்டுறல்ல, நீ தமிழ்நாட்டுக்குள்ள கால வையா முதல்ல, அப்புறம் பாரு உனக்கு நாங்க என்ன செய்யறோம்னு.
இப்போ அதே இன்னொரு கேள்வின்னா, அது அந்த அமித்ஷா பேசினதுக்கு வந்து திமுக தரப்புலேருந்து பெருசாக ஒன்றும் எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஆனால் வந்து மோடி பேசுனதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
இல்ல, இங்க அவரு நிதி சம்பந்தப்பட்டிருக்கிறாரு அமித்ஷா. அப்புறம் இங்க வந்து கையில இடி இருக்கு. இப்ப என்கிட்ட என்ன இருக்கு?
இல்லை, அமித்ஷா சொன்னது என்னன்னா, ஒரிசாவை வந்து ஒரிசாக்கார தான் ஆளணும், தமிழை வந்து ஆளக்கூடாதுன்னு சொன்னதுக்கு இங்கேருந்து யாருமே ரியாக்ட் பண்ணல.
ம் ம்
திராவிட கட்சிகள்லேருந்து யாருமே பேசலை, திமுக தரப்புலேருந்து யாரும் எதிர்க்கல. ஆனால் மோடி பேசுனதுக்கு எதிர்க்கிறாங்க.
இல்ல, அது வந்து மோடி பேசுறது சாவி கதை, இது அமித்ஷா பேசுறது மண்ணின் மைந்தர் கொள்கை. அப்ப அங்க வந்து வி.கே. பாண்டியன் ஆள தகுதி இல்லைன்னா தமிழ்நாட்டுல பூர்வ அந்த உண்மையான தூய தமிழர்கள்னு இருப்பாங்கல்ல. நான் ஒன்றும் இல்லை, நான் வந்து ஒருத்தவன் கேட்குற மாதிரி வந்து இவன் தமிழன் தெலுங்கன்னு பிரித்து நான் சொல்லலப்பா. ஆனால் என்னையே ஒரு நேரத்தில் உதாரணத்துக்கு ஈழத்துல சிங்களவன் எப்படி தமிழன் நீ வேற நான் வேறன்னு எப்படி அடையாளம் காட்டினான்? அவன் என்ன டிஎன்ஏ வச்சு பார்த்தான்? அந்த டிஎன்ஏ வச்சு தமிழ்நாட்டில் ஆளுகின்ற முதல்வர் யாருன்னு கண்டுபிடி. அப்ப அந்த அந்த கொள்கை இங்க நிறைவேற்றியா? கொடான கும்பிடு போடுறேன் நான், எப்பா மண்ணின் மைந்தர் தான் ஆளணும் அப்படின்னு ஒரு கொள்கையை கொண்டு வா, ஒரு சட்டத்தை கொண்டு வா, தூய தமிழர் தான் தமிழ்நாட்டை ஆளணும்னு ஒரு புது சட்டத்தை கொண்டு வா, நானே உனக்கு ஆதரவு கொடுத்துட்றேன்பா, நானே சங்கியா மாறி போறேன், என்ன பிரச்சனை வந்துச்சு? அப்போ ஒரிசாவுக்கு ஒரு நீதியும் தமிழகத்துக்கு ஒரு நீதியும் பேசுறது அது பித்தலாட்டம் தானே இல்ல? பித்தலாட்டம் தான்.
இல்ல, அந்த மண்ணின் மைந்தன் வந்து தமிழ்நாட்டுல அந்த அந்த பேச்சு எடுபட்டா தமிழ்நாட்டில் இந்த கேள்வி வருங்கிறதுனால அதை தவிர்த்துட்டாங்களா? ஆனா அதிமுக தரப்புல இருந்து அமித்ஷா பேசுனதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, ரெண்டு தான்.
திமுக தரப்புல இருந்து எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல.
திமுகவினுடைய தலைமை அவருடைய தாய்மொழி என்ன, அண்ணா திமுகவினுடைய தலைமை அவருடைய தாய்மொழி என்ன, இவர் யார் அவர் யார், இவர் எங்கிருந்து வந்தார் அவர் எங்கிருந்து வந்தார், இது ஆய்வு பண்ணாவே முடிஞ்சு போச்சு இல்லையா? ரெண்டு சொல்லு, வெளிப்படையா சொல்லு. நான் எனக்கு இப்ப கூட ஒரு பட்டியல் நேற்று இரவு ஒருத்தர் போட்டாரு, இந்த தமிழ்நாட்டில் ஆண்டவர்கள் பிற மொழியாளர்கள் யார் யார், அதுல இப்போ முதல்வருடைய பேரும் இருக்கு, காட்டவா? நான் இப்ப அனுப்புறேன். இப்ப அந்த நீங்க காணொலியின் போது அதை சேர்த்து வைங்க. யாரு இப்ப இன்றைய முதல்வரும் அதுல வருது, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டோன்னு. நம்ம வந்து எல்லா மொழியும் நமக்கு இந்திய மொழிகள் அத்தனையும் நான் விரும்புகிற மொழி தான், எந்த மொழிக்கும் நாம் எதிரானவன் இல்லை. ஆனால் இங்க நம்ம எங்க இருக்கிறோமோ அங்க அவங்க தான் அப்படின்னு தான் அமித்ஷா சொல்வது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சரியானதா இருந்தால் அது தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும்னு நான் சொல்றேன்.
இல்லை, இப்போ அவரு இதே போல சொல்லும்போது வந்து அதிமுகவில் சில குழப்பங்கள் இப்போ நடந்துட்டு இருக்கு. திமுக தரப்புல இந்த மாதிரி பேசும்போது அதிமுகவிலையும் சில குழப்பங்கள் நடந்துட்டு இருக்கு. எடப்பாடியை வீழ்த்துறதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்குமா? அப்போ மண்ணின் மைந்தனா வந்து எடப்பாடி இருக்காரு அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி வீழ்த்துறதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்குமா?
இல்ல, அண்ணன் எடப்பாடியார் வந்து தன்னை புரட்சி தமிழர்னு சொல்லிட்டார்ல.
ம்.
புரட்சி தமிழர்னா என்ன அர்த்தம்? மற்றவங்கெல்லாம் ஓடி போகிறது தானே அர்த்தம்.
ம்.
இது சிம்பிள். அவர் சொன்ன நீங்க புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, இங்க இவரும் அதே மாதிரி வேற ஏதாவது தலைவர்னு வச்சிருக்கலாம்.
ம்.
ஆனா அவர் என்ன சொன்னார்? புரட்சி தமிழர் தான் சொல்றேன். ஏய், நான் தமிழா வந்துட்டேன், வேலை முடிஞ்சு போச்சு, கிளம்பி போகணுன்னு தானே அர்த்தம்.
ஆமா.
அதைத்தான் தெள்ள தெளிவா அவர் அழகான உண்மையிலேயே எப்படி அந்த பேர் அவருக்கு இயற்கையாக அமைஞ்சதான்னு தெரியல. அதை அந்த தமிழர்னு சொல்லிட்டு அந்த போறாமலேயே இவனுங்க வயிறு எரிஞ்சு சாவறாங்கப்பா, தமிழர்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு.
ம். ம்.
ஆனா திராவிடர்னு சொல்லியிருந்தா அது வந்திருக்காது.
ம்.
இவர் தமிழர்னு சொன்னதுனால தான் இவ்வளோ குடைச்சல் கொடுக்குறாங்க.
இல்ல, இந்த குழப்பங்களுக்கு காரணம் ஓபிஎஸ், அதாவது இபிஎஸ் வந்து அதிமுகலேருந்து நீக்கணும், ஓபிஎஸ் வரப்போறான்னு சொல்லி நிறைய குழப்பங்கள் வருதுல்ல. இந்த குழப்பத்துக்கு யாரு காரணமா?
இதெல்லாம் பிஜேபியும் திமுகவும் தான். ரெண்டும் நீங்க வேற, பிஜேபியும் திமுகவும் வேற வேற இல்லை, எழுதி வச்சுங்க, ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒன்று தான், அவங்களுடைய எல்லா கொள்கைகளும் ஒன்று தான்.
இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து எடப்பாடி வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா எடப்பாடியாரை தாக்கு பிடிக்க முடியாத திராவிட முன்னேற்ற கழகம், எடப்பாடியாரை தன் கட்டுக்குள் இந்த ஈடி கீடின்னு காட்டி கட்டுக்கு வச்சுக்க முடியாத பிஜேபி, இந்த ரெண்டு பேருமே தோத்து போனாங்க இவர்கிட்ட. தோத்து போனதன் விளைவு எதிர்க்கு எதிர்க்கு நேரடியா நிற்கிற திறன் இல்லை. ஒரு நேரத்தில் கருணாநிதி அவர்கள் வந்து ஜெயலலிதாமா வந்த பிறகே ஒன்று சொல்லியிருப்பார், நான் உங்களை சாதாரணமாக எடை போட்டேன், உண்மையிலேயே அவங்க அரசு அந்த கட்சியே இருக்குல்ல, அந்த கட்டமைப்பை சரியா இயக்குறாங்க, நான் உண்மையிலேயே அவங்க எனக்கு எதிரிதான்னு கருணாநிதியே ஒத்துக்கொண்டார். ஆனால் அதை தாண்டி இங்கே எதிரிகள் அதிகமாக இருக்கு. அதையெல்லாம் கட்டி காமித்து உன்னால் பார்த்துக்குன்னு சொல்கிற அந்த மன தைரியம் இருக்குல்ல, அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு கூட்டத்துக்கும் ஒரு ஒரு பேச்சாக இருக்கும். மக்கள் பிரச்சனையை மட்டும் கையில் எடுத்து பேசுகிறார். இங்கே இவங்களால அதெல்லாம் பேச முடியாது. இவங்க என்ன செஞ்சோன்னு திமுக சொல்லி ஓட்டு கேட்க முடிஞ்சு அந்த தேர்தலில்? கேட்க முடியல. ஏன் கேட்க முடியலன்னா இவங்க பண்றது அத்தனையும் மக்கள் விரோத வேலையா பார்க்குறாங்க, அதனால ஓட்டு கேட்க முடியல. ஆனால் இங்கே அண்ணன் எடப்பாடியார் அவருடைய சாதனைகள் இருக்குல்ல, ஒன்றும் இல்லை. வள்ளலார் இருக்கார்ல, அவர் தமிழர்னு எல்லாருக்கும் தெரியும். வள்ளலார் அந்த ஜோதி அவதார தினத்தை விடுமுறை விட்டார். திமுக அரசு என்ன செய்யுது, ஒரு காழ்ப்புணர்ச்சியோட அந்த இடத்துல ஒரு ஏதோ அவர் அது வெளி பறந்த வெளியே வச்சிருப்பார், காலியாக இருக்கும். நீங்கள் வடலூர் போனீங்கன்னா அந்த பெருவெளியில் என்ன பண்ணுறான்னா ஒரு ஏதோ ஒன்று கட்டணும்.
பெருவழி.
ஏண்டா நாட்டில் இடமா இல்லை, எவ்வளோ இடம் இருக்குது. ஒரு காலத்தில் வந்து இங்கே தமிழுடைய மெய்யியல் கோட்பாடாய் சாகாக்கலையை போதித்த வள்ளலாருக்கு தமிழன்றதுனால தானே விடுமுறை விட்டார். எத்தனை ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே ஆட்சி நடந்திருக்கு. அப்படி தோணுச்சா? அதை கெடுக்கிறதுக்கு இப்போ அங்கே வளாகம் கட்ட போகிறோம், அதை கட்ட போகிறோன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழர்களுடைய அடையாளங்களை, தமிழர்களுடைய வரலாற்றை அழிப்பதிலே திராவிட முன்னேற்ற கழகம் தள்ள தெளிவாக இருக்கு. இவர் இருந்தால் அதை காப்பாற்றிடுவார், தடுத்து நிறுத்துவார். இப்போ 2026 அண்ணா ஆட்சி தான் எழுதி வச்சுங்க. எடப்பாடியார் ஆட்சி வந்தோடனே இந்த திட்டம்லாம் எல்லாம் தூக்கி ஒரு குப்பையில போடுறோம். இதெல்லாம் வந்து குப்பைக்கு போற திட்டம், இதெல்லாம் அப்படி ஆகி போவோம் பார்த்துங்க.
அதே போல் திமுக கூட்டணியில் வந்து சலசலப்பாக இருக்குது, சில சிக்கல்கள்லாம் இருக்குது. கூட்டணியிலேருந்து வெளியே வர்றதுக்கு நிறைய பேர் தயாராக இருக்காங்கலாம் சொல்கிறாங்க. எந்த கட்சிகள்லாம் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் தோழர் திருமாவளவன் விசிகா அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பதுக்கு வந்த இவருக்கு உண்டான அங்கீகாரமும் மரியாதையும் அங்கே இல்லை நான் பார்த்த வரைக்கும்.
விசிகா.
ஏன்னா இப்போ சிதம்பரத்திலேயே வந்து திமுக பண்ண உள்ளடி வேலைகள்லாம் நான் கண்கூடாக பார்த்துருக்கேன், நான் போயிருக்கேன், பார்த்துருக்கேன். அதனால் அவர் தோழர் திருமாவளவன் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தால் சுய கௌரவத்தோட சுய மரியாதையோட இங்கே இவங்க அவங்கள விட இங்கே ரொம்ப சிறப்பாக ஒரு தமிழர் இன்னொரு தமிழருக்கு ஆதரவு கொடுத்தா உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும். அதே போல் இங்கே காங்கிரஸும் திமுகவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. காங்கிரஸுக்கு கூட திராவிட முன்னேற்ற கழகம் துரோகம் இழைத்ததாகவே நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் காங்கிரஸுக்கு வந்து உண்மையிலேயே அவங்க இவங்க நம்ம இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம் அப்படி இருக்கிறோம்னுலாம் நினைச்சாங்க. ஆனால் அதுக்குண்டான ஒத்துழைப்பு கட்சிக்காரங்க, திமுக கட்சிக்காரங்க காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு கொடுத்தாங்கன்னா இல்லை. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காங்கிரஸை ஒன்றும் இல்லாத பண்ணுற வேலையை திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸினுடைய ஓட்டையும் சேர்த்து ஜீரணம் பண்ணிடுச்சுன்னு தான் இந்த தேர்தல் எனக்கு நான்
இல்லை, வரும் 2026ல அவங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்காங்க.
அதான் இருக்கு. இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து இந்தியா கூட்டணி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் கூட பிசிகா மற்ற சில கட்சிகள்லாம் இருக்கிறவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக, ஏன்னா அடுத்து 26ல் ஜெயிக்க போகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது யார் மனசு வச்சாலும் நிறுத்த முடியாது. அது அது ஆரம்பிச்சிடுச்சு, இப்பயே வேலை ஆரம்பிச்சிடுச்சு. இவரும் ஆரம்பிச்சிட்டார். எடப்பாடியாரும் வந்து அதுக்குண்டான யூகங்களை அமைச்சு திட்டங்கள் போட்டு நிறைய வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. 26க்கு இப்போ வேலை ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால எதிர்கட்சியெல்லாம் தானா இப்போ இருக்கிற ஆட்சியை கலக சொல்லுப்பா இந்த முதல்வரை சொல்லி உடனே மக்களுக்கு உண்டான ஆட்சி வந்துடும், போதை இல்லாத மாநிலமாக மாறிடும் இல்லையா? நிறைய நலத்திட்டங்கள், இது வறண்டு போன கனிம வளங்கள் எல்லாம் பறி போகிற அன்னைக்கு இவர் சொல்றாரு, துரைமுருகன் சொல்றாரு, கனிம வளங்களை அண்டை மாநிலத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு அதை தடுக்கிற இது இங்க இல்லையா, தமிழகத்திலையும் இல்லையா?
இது சட்டம் இல்லைங்கிறார்.
ஆமா, இது என்னப்பா இது? ஒரு மாநிலத்துக்கு நீ அண்டை மாநில அமைச்சரா தமிழ் மாநில அமைச்சரான்னே தெரியல. அப்ப வயது முதிர்ந்தவர்களை அது நினைவுத்திறன் குறைந்தவர்களை அமைச்சராச்சுக்கிட்டு சும்மா பேருக்கு வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் அங்கெல்லாம் விளங்காது. அதனால நான் சொல்றேன், இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் நலனில் அதிகமாக அக்கறை கொண்ட ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா, பெரும்பான்மையை தொண்டர்களை வச்சிருக்கிற ஒரு கட்சி இருக்குன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அது அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் இயங்குற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்டமைக்கு மிக்க நன்றி.